நீ தேவையில்லாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத ஆனந்த். அவ முடியாதுன்னு சொன்னா சொல்லிட்டு போறா. உன்கிட்ட வெளிப்படையா சொல்லணும்னா ஏற்கனவே எனக்கும் சரி செல்விக்கும் சரி சுத்தமா அவளை பிடிக்காது. சரியான திமிரு பிடிச்சவ. அவ பார்வையிலையும் சரி பேச்சிலையும் சரி கொஞ்சம் கூட மரியாதையே இருக்காது. அதுவும் இல்லாம ஏற்கனவே ஜோசியக்காரர் வேற உன் ஜாதகத்தை பார்த்து யாராவது விவாகரத்தான பொண்ணையோ இல்ல கணவனை இழந்த பொண்ணையோ உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லியிருக்காரா இல்லையா? சரி, ஏதோ நீ ஆசைப்பட்டுட்டியேங்கிறதுனால நான் எதுவும் சொல்லாம உன் மனசுல உள்ள ஆசைய அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லு, அது என்ன சொல்லுதுன்னு பாக்கலான்னு உன்கிட்ட சொன்னேன். இப்ப அவ முடியாதுன்னு சொல்லிட்டால, அது கூட எனக்கு நல்லதுன்னு தான் தோணுது. பிடிக்கலன்னு சொல்லிட்டால அப்புறம் எதுக்கு நீ வற்புறுத்தி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற? இத பாருடா, நீ எதுக்கும் கவலைப்படாம இருடா. நீ மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணது எங்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம் தெரியுமா? நான் தரகர்கிட்ட சொல்லி வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏண்டா ஒரு மாதிரியாவே இருக்க?
நான் மறுபடியும் கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுத்ததே தப்புன்னு இப்ப யோசிக்கிறேன். இங்க பாருங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. நான் இப்படியே இருந்துக்கிறேன். நான் பட்டதெல்லாம் போதும். இன்னொரு தடவை கல்யாணம் அது இதுன்னு சொல்லி யோசிச்சு இன்னும் நான் என் வாழ்க்கையை அசிங்கப்படுத்திக்க விரும்பலம்மா. தயவு செஞ்சு நான் ஆளை விடுங்க, நான் இப்படியே இருந்துட்டு போறேன். என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
நீங்க எது சொன்னாலும் எனக்கு சரிதான் மச்சான்.
டேய், நான் இவ்ளோ தூரம் அவனுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அவனுக்கு புத்திமதி சொல்லாம அவன் சொல்றதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
மா, திரும்ப திரும்ப எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு தான் கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டேன்ல.
டேய்,
இந்த பேச்சை தயவு செஞ்சு இதோட விடுங்க.
அது
இதுக்கு மேலேயும் அங்க பொண்ணு இருக்கு இங்க பொண்ணு இருக்குன்னு என்கிட்ட வந்து பேசுனீங்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
டேய்
அண்ணே, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? இங்க பாருண்ணே, உனக்கு கல்யாணம் நடக்கும்.
ம்.
அதுவும் நீ ஆசைப்பட்ட அந்த ஆனந்தி கூடயே கல்யாணம் நடக்கும். இதுக்கு நான் உத்தரவாதம் தரேன்னே.
அந்த பொண்ணு தான் மச்சானோட காதலை ரிஜெக்ட் பண்ணிடுச்சே, அப்புறம் எப்படி செல்வி?
அது நீங்க ரெண்டு பேரும் போய் பேசினதுனாலதான். நீங்க போய் என்னதான் பேசுனீங்களோ யாருக்கு தெரியும்?
இன்னைக்கு நான் போய் பேசுறேன். நான் அவகிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்றேன். பொம்பளைக்கு பொம்பளை எடுத்து சொல்லி பேசும்போது சொல்ல வர விஷயம் இன்னும் நல்லா தெளிவா புரியும்.
ம்.
எல்லா வகையிலயும் அண்ணன் அந்த பொண்ணுக்கு சரியான ஜோடிங்கிறது அவளுக்கு தெரிய வரும்.
ஆ ஆ ம்.
அண்ணே,
ம்,
நான் போய் பேசினா அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே. அதனால நான் பாத்துக்கறேன், நீ கவலைப்படாம இரு.
செல்வி.
அது இல்ல செல்வி, நான்
அண்ணே, உன் தங்கச்சி சொல்றேன்னு நான் பேசுறேன், நீ கவலைப்படாத.
ஏய், என்னடி சொல்ற?
ம்.
மாப்ள, போர் அடிக்குது, ஒரு டீ சாப்பிட்டு வந்துடவா?
ம், டேய், கஸ்டமர்லாம் வருவாங்கடா.
எங்கப்பா அந்த கஸ்டமரு? யாரையும் காணோம்.
டேய் வராங்கல்ல? ஆ, வாங்க சார், வாங்கம்மா வாங்க. என்ன பாக்குறீங்க? ஷர்ட்டு, பேண்ட்டு இல்ல சுடிதார், சாரி கூட இருக்கு சார்.
சார் அதெல்லாம் வேணாம், ஒரு முழு கச்சிப் கொடுங்க.
ஓ
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ உட்காரு.
ஆ
சார் வாங்க சார், உள்ள வாங்க சார். ஏம்மா இந்து, கர்ச்சிப் எடுத்து காட்டுமா.
அண்ணே. சரிண்ணே.
உள்ள போங்க, உள்ள போங்க. ஏம்மா இந்து, நிறைய கர்ச்சிப் எடுத்து காட்டு.
ஆ சரிண்ணே.
உள்ள போங்க, உள்ள போங்க. கஸ்டமர், இதுக்கு நான் டீ குடிச்சிட்டே வந்திருப்பேன்.
டேய்
மாப்பிள, தினமும் கடைக்கு நல்லா தான் கூட்டம் வருது. ஆனா இந்த 1 மணில இருந்து 3 மணி வரைக்கும் டைமை தள்ளுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நகரவே மாட்டேங்குது. செம்ம போர் அடிக்குது மாப்பிள. ஒருத்தன் வரமாட்டேங்கிறான் அந்த நேரத்துல.
டேய், இப்பதான் வந்திருக்காங்கல்ல கஸ்டமரு.
யாரு கர்ச்சிப் அங்க வந்தவன்லாம் கஸ்டமரு. இவன்லாம் பெரிய கஸ்டமர்னு பேசுற.
டேய் கேட்டுற போது மெதுவா பேசு.
இவன்லாம் பெரிய கஸ்டமர்னு பேசுற.
சரியா சொன்னீங்க கோட்டி. தினமும் இந்த 1ல இருந்து 3 மணி வரைக்கும் செம்ம போரிங்கு.
ம்
அப்படியே ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்து பேன் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ம்,
எனக்கும் போர் அடிக்குதுங்க.
போர் அடிக்குதா?
ஆமா சார், இன்னும் எவ்வளோ நேரம் தான் இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது? தறினா வேலை இருக்கும், வேலை பார்த்துட்டு இருப்போம்.
ம்
இங்க யாராவது துணி பார்க்கணும்னு சொன்னாதான் அதை எடுத்தே காட்ட வேண்டியதா இருக்கு. இல்லனா எந்த வேலையும் இல்லையே.
ஒரு வேலையும் இல்லாட்டி நாம எல்லாரும் அந்தாக்ஷரி விளையாடலாமா?
அந்தாக்ஷரியா? சார், இது வியாபாரம் பண்ற கடை.
சும்மா இருடி.
ஏங்க, இதுல என்னங்க இருக்கு? 1 மணில இருந்து 3 மணி வரைக்கும் நாமெல்லாம் ஃப்ரீயா தானே இருக்கோம். அந்த டைம்ல விளையாடினா என்ன தப்பு?
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, விளையாடலாண்ணே.
அண்ணா விளையாடலாண்ணே.
ஆமாண்ண, ரொம்ப போர் அடிக்குது, விளையாடலாம்.
சரி விளையாடலாம் வாங்க.
அட விளையாடலாங்க. நான் ஒரு டீம் ஹெட், ஆனந்தி மேடம் ஒரு டீம் ஹெட். யாரெல்லாம் என் டீம்? கை தூக்குங்க.
நானு.
நானும்.
ஏய், நீ என் டீம் தானே?
உன் டீம் தான்.
போடா, ஆனந்தி மேடமே ஏன் பக்கம்டா, நான் அந்த டீம். அக்கா எப்படி வாங்க.
சரி, ஆரம்பிக்கலாமா?
நாங்க ரெடி.
சரி, முதல் பாட்டு யார் பாடுறது?
நீங்களே பாடுங்க சார்.
நானே வா? சரிங்க. என் காதல் சொல்ல நேரமில்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தை இல்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடி, உன் கையில் சேர ஏங்கவில்லை, உன் தோளில் சாய ஆசை இல்லை, நீ போன பின்பு சோகமில்லை என்று பொய் சொல்ல தெரியாதடி. ஈல முடிஞ்சிருக்குங்க, நீங்க ஈல பாடுங்க.
கரெக்ட்னா.
ஈல என்ன இருக்கு?
ஈல என்ன பாட்டு?
இளமை திரும்புதே
புரியாத புதிராச்சே.
அட தலைவர் பாட்டு.
இதய துடிப்பிலே பனி காற்றும் சூடாச்சே, துள்ளி குதிக்குது நெஞ்சம், தூக்கம் வரவில்லை கொஞ்சம், நாளை வருமென அஞ்சம், மீண்டும் முதல் பருவம். இம்ல முடிஞ்சிருக்கு. நீங்க மாமி மூமே எது வேணாலும் பாடுங்க. ஓகேவா?
ஓகே.
என்ன
சீக்கிரம் டைம் ஆச்சு, பாடு மாப்ள.
மா முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும்
நல்ல பாட்டு,
எனக்கும் பிடிக்கும்.
புண்ணானதே, இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் இங்குதான்.
நான் தான் சொல்லி கொடுத்த பாட்டெல்லாம் என்கிட்ட கேட்டு தான் பாடுவான்.